ஒரு துளி ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். இன்று இந்த காணொளியில் நாம் காண இருப்பது நமது எப்பேற்பட்ட பாவத்தையும் போக்கி நமது வாழ்வை மன்னரது வாழ்வு போல மாற்றக்கூடிய அஜ ஏகாதசி அல்லது அன்னதா ஏகாதசி விரத மகிமை. ஆம், உண்மை மற்றும் சத்தியத்திற்கு உதாரண புருஷராக விளங்கிய ஹரிச்சந்திர மகாராஜாவிற்கே அவரது கர்ம பலன் காரணமாக அவர் இழந்த நாடு, நகரம், மனைவி மற்றும் மக்கட் செல்வத்தை எல்லாம் மீண்டும் திரும்ப பெற காரணமாக இருந்த அஜ ஏகாதசி விரத மகிமை. நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து ஒரு துளி ஆன்மீக அனுபவம் பெற்றிடுங்கள். வாருங்கள், புராணத்தினை அறிவோம். இந்த ஏகாதசி நாளில் எவர் ஒருவர் உபவாசம் இருந்து இறைவன் ஸ்ரீஹரியை வழிபடுகிறாரோ அவர் தமது பூர்வ ஜென்ம பாவங்களின் கர்ம வினைகளில் இருந்து விடுபடுவர் என்று brahmavaivarthapuranam கூறுகின்றது. அஜ ஏகாதசி என்பது வருத்தத்தை நீக்கும் ஏகாதசி என்று பொருள்படும். இந்த அஜ ஏகாதசி விரதத்தின் மகிமையை பற்றி மகாபாரதத்தில் தர்மருக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா விளக்கியுள்ளார். ஸ்ரீ krishnar யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த விளக்கங்களை நாம் இங்கே நமது ஒரு துளி ஆன்மீகம் குழு அன்பர்களுக்காக தொகுத்துள்ளோம். முன்னொரு காலத்தில் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தோன்றிய ரகுவம்சத்தில் ஹரிச்சந்திரன் என்றொரு அரசன் சத்தியம் தவறாது மாபெரும் வேந்தனாக அயோத்தியை அரசாண்டு வந்தார். ஆம், உண்மை மற்றும் சத்தியத்திற்கு உதாரண புருஷராக விளங்கிய ஹரிச்சந்திர மகாராஜாவினை பற்றி தான் நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம். அவருக்கு சந்திரமதி என்ற மனைவியும் லோகிதாசன் என்ற மகனும் இருந்தனர். ஹரிச்சந்திர மகாராஜா சத்தியத்தையே கடைபிடித்து வந்ததால் நாடும் நாட்டு மக்களும் மன்னரும் எந்தவிதமான குறையுமின்றி மிகவும் சுபிட்சத்தோடு இருந்தனர். இருப்பினும் பூர்வ ஜென்ம கர்ம வினை காரணமாக விதிவசத்தால் ஹரிச்சந்திர மகாராஜா தனது நாடு, நகரம் அனைத்தையும் இழக்க நேரிட்டதோடு மனைவி மற்றும் மகனையும் அடிமையாக விற்கும் மிக கொடிய நிலைக்கு தள்ளப்பட்டார். பக்திமானான ஹரிச்சந்திரனை நாய்களை உண்ணும் சண்டாள குலத்தவனுக்கு அடிமையாக்கி மயானத்தை காக்கும் பணியில் அமர வைத்தது விதி. ஆனாலும் அந்த நிலையில் கூட ஹரிச்சந்திர மகாராஜா தனது சுயத்தன்மையை இழக்காமல் சத்தியத்தினை கைவிடாது கடைபிடித்து வந்தார். காலங்கள் உருண்டோடின. இந்த நிலையில் மனம் வருந்தி ஒரு நாள் அவர், நான் என்ன செய்வேன்? இன்னும் எத்தனை காலம் இது போன்ற வேதனையில் வாடுவது? இதிலிருந்து மீள வழியே இல்லையா என்று பகவானை நினைத்து மிகவும் வருந்தினார். அப்போது அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக சென்ற கௌதம முனிவரை கண்டவுடன் மிகவும் மனமகிழ்ந்து அவருக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து இரு கரம் கூப்பி வணங்கி தனது நிலைமையை எடுத்து கூறி தான் இருக்கும் இந்த இழிநிலையில் இருந்து மீள ஒரு உபாயம் அருளுமாறு வேண்டி வணங்கி நின்றார் ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரனின் இந்த சோக கதையை கேட்டு இரக்கம் கொண்ட முனிவர், நேர்மையான மன்னராக இருந்த ஒருவன் தற்பொழுது பிணங்களில் இருந்து துணிகளை எடுக்கும் பணியினை செய்யும் அளவுக்கு அமைத்துவிட்ட விதியின் நிலையை எண்ணி சற்றே தியானித்துவிட்டு பிறகு இவ்வாறு கூறுகின்றார். ஹரிச்சந்திரா, உனது நல்ல காலம் வெகு அருகில் வந்துவிட்டது. ஆம், இன்னும் ஏழு நாட்களில் பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்தையும் நீக்கி மிகவும் நற்பலன்களை அளிக்க வல்ல பத்ரபாத மாதத்தின் கிருஷ்ணபக்ஷத்தில் அஜ ekadasi எனப்படும் அன்னதா ekadasi வரவிருக்கின்றது. இந்த நாள் மிகவும் மங்களமானது. இந்த நாளில் நீ இருக்கும் இந்த நிலையில் உன்னால் மற்ற அனுஷ்டானங்களை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் கூட முழு உபவாசத்தை மட்டுமாவது ஏற்று அன்று நாள் முழுவதும் பகவான் ஸ்ரீஹரி நாமத்தை உச்சரித்தும் மனதார தொழுதும் அவரை வேண்டுவாயாக. அன்று இரவு கண்விழித்து இறைவன் ஸ்ரீஹரியின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு. இதன் காரணமாக உனது முற்பிறவி பாவங்களில் இருந்து விடுதலை பெற்று நன்னிலையை விரைவில் அடைவாய் என கூறி அந்த இடத்திலிருந்து சென்று விட்டார். ஹரிச்சந்திர மகாராஜாவும் மிகவும் மனமகிழ்ந்து கௌதம முனிவரின் வழிகாட்டுதலின்படி அஜ ekadasi நாளில் முழு உபவாசம் இருந்து அவனது பாவங்கள் அனைத்தும் நீங்கி தனது நரக வாழ்வில் இருந்து மீண்டும் தனது நாடு நகரத்தினை பெற்று பழைய நன்னிலையை அடைந்தார். மேலும் இந்த விரதத்தின் பலனால் மாயையின் காரணத்தால் உயிரிழந்த மகனை மீண்டும் அடைந்ததோடு மனைவியுடன் ஒன்று சேர்ந்து மீண்டும் ராஜ்யத்தினையும் அடைந்தார் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு எடுத்து கூறி முடித்தார். மேலும் ஸ்ரீ krishnar கூறுகையில், ஓ பாண்டுபுத்ரா, நீயும் இப்போது இந்த அஜ ஏகாதசியின் சிறப்புகளை அறிந்து கொள். இந்நாளில் மேற்கொள்ளும் விரதம் நாம் முற்பிறவிகளில் செய்த பாவங்களின் விளைவால் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் துன்பங்களை உடனடியாக நீக்க வல்லது. இதனால் இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அனைவரும் அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற்று இகவாழ்வில் மன்னர் போல் வாழ்வு பெற்று பின்னர் பரவாழ்வில் முக்தி நிலையை அடைவர் என்று கூறி அருளினார். ஆகவே அன்பர்களே, நமது இப்பிறவி எப்படி இருப்பினும் நாம் செய்த பாவங்களை போக்கவும் அடுத்த பிறவி வேண்டாம் என்று நாம் கூறினாலும் ஒருவேளை கர்ம பலன் தொடர்ச்சி காரணமாக அடுத்த ஜென்மா அமைவதாக இருந்தாலும் அந்த பிறவியிலும் மிகுந்த புண்ணிய ஆத்மாவாக பிறக்கவும் இந்த அஜ ekadasi தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை:
வாய்ப்பு இருப்பவர்கள் ekadasi அன்று மூன்று வேளையும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம். அல்லது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப ஒரு வேளையோ அல்லது இரு வேளைகளோ இருக்கலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் பழங்கள் மற்றும் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அன்று நாள் முழுவதும் பகவான் நாமாவை ஜெபிக்கலாம். அவரவர் இல்லங்களிலேயே perumal படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி துளசி சாற்றி வழிபடலாம். இவை எவற்றையும் செய்ய முடியாத பட்சத்தில் கூட இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக பெருமாளை மனதார நினைந்து வேண்டிக் கொள்ளலாம். முழு நேரமும் நாம ஜபம் மட்டும் செய்து கொண்டே இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியம் பெறுகின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு பதிவு செய்ய நினைக்கின்றோம். நமது தாமிரா தர்ம ரட்சண சபா மூலமாக கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நமது குழு உறுப்பினர்களுக்கு இப்போதைய தண்டோரா மூலம், அதாவது சமூக வலைதளங்கள் மூலமாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் முதல் நாள் தசமி திதி அன்று ekadasi விரதம் பற்றி ஒரு நினைவூட்டலை நாம் செய்து வருகின்றோம். நீங்களும் நமது Oru Thuli Aanmeegam வாட்ஸ்அப் குழுவில் இணைய திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய.
நாம் முன்பே கூறியுள்ளது போல உபவாசம் இருப்பது என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் நல்லது என்ற போதிலும் தற்போதைய கலியுகத்தில் இது அவரவர்களின் தனிப்பட்ட உடல் நலனை பொறுத்தது ஆகும். வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் ekadasi விரத பலனை அடைய ekadasi அன்று ஒரு நாள் மட்டும் அரிசி உணவை தவிர்த்து வேறு உணவுகளை, அவல் அல்லது பழங்கள் போன்ற உணவுகளை அவரவர் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு பகவான் நாமாவை ஜபித்து ekadasi விரத மகிமையினை மற்ற அன்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ வெங்கடேஷாய.